மலைகள் நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக படுத்துக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஆசாரத்தில் படுத்துட்டு பாருங்க, கொசு பாருங்க. என்னம்மா சலக்டி மயிலு அச்சா பார்க்குறான் பாருங்க. ஒருத்தங்க கமெண்ட் பண்ணிக்கிறாங்க, கேனத்தனமான ஒரு கேள்வி. என்ன கேள்வினா, நீங்கள் ஆதிரனை கொஞ்சவே மாட்டீங்களா? நானும் அந்த கொஞ்சிக்கிட்டே இருப்பேன். அதான் பெத்த வயனை யாராவது கொஞ்சாமல் இருப்பாங்களா? வீடியோவில் அந்த ஒரு நிமிஷம் பேசுகிறப்ப நான் கொஞ்சிருக்க மாட்டேன். உடனே மற்ற நேரம்லாம் கொஞ்சாமே இருப்பாங்களா? என் பக்கத்துலேயே எப்போ வச்சுட்ருப்பேன். முக்கால்வாசி நேரம் என் பக்கத்தில் தான் இருப்பான் என் செல்லக்குட்டி. ம் இதோ ஒரு லட்சம் முத்தம் கொடுத்துருப்பேன் அந்த அங்கத்துக்கு. செல்லக்குட்டி செல்லக்குட்டின்னு ஒரு கோடி தடவை கூப்பிட்ருப்பேன். யாராவது கொஞ்சாமல் இருப்பாங்களா? கேட்குறாங்க ஒரு கேள்வி கேனத்தனமா. ஏன் சாமி செல்லக்குட்டி மயிலு இன்னைக்கு தான் பார்த்து சொல்கிறேன், இன்றைக்கி தான் வீடியோ பார்க்குறேன். அப்படி ஏன்டா மயிலு ஆண்ட மயிலு, ஏண்ட மயிலு, சேலக்குட்டி மயிலு, நீ கம்முன்னு வந்து பக்கம் வந்துரு. சரி, அங்கே பார்க்க வேண்டாம், ம் வாங்க. போதும் போதும் போதும். ஒன்றா பார்க்கவே மாட்டேன், இல்லைன்னா பார்த்துட்டே இருப்பேன். பார்த்தீங்களா சேட்டைய? ம் என்னடா மயிலு? சரி, நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாமா? வீட்டுக்குள்ளே போயிடலாமா? மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லைட்டாக தூரிட்டு இருக்குது, படுத்துட்டு இருக்கிறோம். சரி, எங்கள் வீட்டில் அரிசி பருப்பு நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, good night.